Mani Talks அன்பர்களுக்கு என்னுடைய பூரண ஆசிகள், என்னுடைய வணக்கங்கள். இப்பொழுது ஐந்தாவது ராசியாக சொல்லக்கூடியது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி என்பது உயர்வான ராசியாகும். இதை ஸ்திர ராசி என்று சொல்லப்படும். இந்த ராசிக்கு அதிபதி சூரிய கிரகம் ஆகும். இந்த ராசியானது மகம் நாலு பாதம், பூரம் நாலு மாதம் நாலு பாதம், உத்திரம் ஒரு பாதத்தை கொண்டது இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். இவர்களுக்கு ராஜயோகம் என்று சொல்லலாம். இவர்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு வருவது ராஜயோகம். இந்த சிம்ம ராசிக்கு குரு பகவான் யோகாதிபதியாக இருப்பதால் இவர்களுக்கு பதினொன்னில் குரு வரு வருவதனால் நல்ல ஒரு நல்ல வியாபாரத்தில் நல்ல விருத்தியும் பண வரவும் பண மூட்டை வரவும் இவர்களுக்கு நல்ல ஒரு ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் நல்ல ஒரு திருப்பமும் நல்ல பணமும் வரும். அதை தவிர இந்த முக்கியமாக அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையும் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி போன்றவற்றில் விட வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக இந்த ராசிக்காரருக்கு மூணாம் இடத்தை குருவா குரு குருவால் பார்க்கப்படுகிறது. இந்த மூணாம் இடத்தை குருவால் பார்க்கப்படுவதால் எல்லா காரியங்களும் வெற்றியும், அப்போ தன்னுடைய செயலில் திருப்தியும், அதில் ஈடுபாடும், அதில் பூர்ண வெற்றியும், அதில் ஆவலும் இருக்கும். மேலும் எந்த காலத்தை எடுத்தாலும் வெற்றியாக முடியும். மேலும் இவர்களுக்கு தோல்வி என்பது கிடையாது. ஆகவே இந்த ராசிக்காரருக்கு இந்த குரு மூணில் வருவது மிக சிறப்பானதாகும். அடுத்ததாக ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் வந்து நல்ல புத்தி புத்தி கூர்மையை சொல்லக்கூடிய இடம், சந்ததிகள் உற்பத்தியாகும் இடத்தை சொல்லக்கூடிய இடம். ஆகவே இந்த ராசிக்காரருக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் வருவதனால் நல்ல சந்ததிகள் உண்டாகும். நல்ல ஆண் பெண் ஆண் குழந்தை பிறக்கும். இவருக்கு நல்ல புத்தி கூர்மை இருக்கும். கடவுளின் அனுகூலத்தால் நல்ல மந்திர உபதேசத்தை பெறலாம். மேலும் தந்திரங்கள், மந்திரங்கள், உபதேசங்கள் போன்றவற்றை நன்றாக படிக்கலாம். வேதம் போன்றவற்றை நன்றாக படிக்கலாம். உபனிஷத்து என்று சொல்லக்கூடிய வாக்கியங்களை நன்றாக படிக்கலாம். தமிழில் நல்ல பற்றுதாக இருக்கலாம். அடுத்ததாக ஏழாம் இடத்தையும் இந்த குருவால் பார்க்கப்படுகிறது. இந்த சிம்மராசி என்பதற்கு ஏழாம் இடத்தில் ராகு இருக்கின்றது. ராகு இருந்தாலும் ராகு தனியாக இருந்தால் அவருடைய கெடுதல் பலன்தான் கிடைக்கும். ஆனால் இப்பொழுது அந்த ராகுவின் கெடுதலை யா அந்த குரு பகவான் தணிக்கிறார். ஆகவே ஏழாம் இடத்தில் இந்த குரு பகவான் வருவது தம்பதிக்குள் சண்டை இல்லாமல் இருப்பதற்கும் திருமண வாய்ப்பும் எப்பொழுதும் எல்லோரையும் அனுமதிக்கும் தன்மையும் தம்பதிக்குள் அந்யோன்யமும் நல்ல ஒரு சிறந்த ஒற்றுமையும் ஐக்கியபத்தியமும் உண்டாகும். ஆகவே இந்த ராசிகள் குரு பகவானை கொஞ்சம் வழிபடுவது நல்லது. ஏனென்றால் ஏழில் ராகு பகவான் என்றாலும் இந்த குரு பகவான் பார்க்கும்போது ராகு பலவானாக இருக்கின்றார். ஆகவே அந்த ராகுவையும் குருவையும் வழிபட வேண்டும். ராகு என்பது துர்க்கை, குரு என்பது தட்சிணாமூர்த்தி. வழிபட்டால் நான் இந்த ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு மிகவும் அமமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், புது வீடு வாங்கலாம், புது வாகனம் வாங்கலாம், புதிய இடத்தில் வேலை கிடைக்கும், எல்லா செல்வங்களும் உண்டாகும்.